தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், ஊதிய உயர்வை அதிகரிக்க வேண்டும், தனியார் மயமாவதை கட்டுப்படுத்த வேண்டும், கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்திற்கு தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்திருந்த நிலையில சென்னையில் நூறு சதவீத பேருந்துகள் இயக்கப்படுவதாக தமிழக போக்குவரத்து துறை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக இதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன், தமிழக போக்குவரத்து துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றிருக்கு, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருத்தப்பட்ட தொழிலாளர் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், அதேபோல் தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு தழுவிய அளவில் தொழிற்சங்கங்கள் இன்றைய தினம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதற்கான அழைப்பு என்பது முறையாக விடுக்கப்பட்டிருந்த ஒரு சூழல்ல இன்று நாடு தழுவிய அளவில் இந்த வேலை நிறுத்தம் என்பது நடைபெற்று வருகிறது. தமிழகத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் என்றால் பிரதானமாக இருக்கக்கூடிய பதிமூன்று சங்கங்கள் இன்றைய தினம் இந்த வேலை நிறுத்தத்தை முன்னெடுத்துக்கிறாங்க. குறிப்பாக தொமுச, சிஐடியு, ஐஎன்டியூசி உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம இன்றைய தினம் இந்த வேலை நிறுத்தத்தில் அந்த தொழிலாளர்கள் ஈடுபடுவதன் காரணமாக பேருந்துகள் ஓடாது, ஆட்டோக்கள் இயக்கப்படாது என்பது தொடர்பான விவரங்கள் எல்லாம் தொழிற்சங்கத்தினர் தரப்புல வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் சென்னையில நூறு சதவீதம் பேருந்துகள் இயக்கப்படுவதாக போக்குவரத்துறையின் தரப்புல அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் பரவலாக பேருந்துகளை இயக்குவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கையுமே போக்குவரத்துறை மேற்கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. தலைநகர் சென்னையை பொறுத்த மட்டில் பார்த்தோம் என்றால் முப்பத்தி இரண்டு பணிமனைகளில் இருந்து அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழித்தடங்களுக்கு காலை முதலே தற்போது பேருந்துகள் என்பது இயக்க தொடங்கிவிட்டதாக இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் நம்மகிட்டே தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்ம இருக்கக்கூடிய பகுதி என்பது பிராட்வே பேருந்து நிலையம். இந்த பிராட்வே பேருந்து நிலையத்திலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு தென்சென்னை பகுதிகள் மற்றும் வடசென்னை பகுதிகளுக்கு பல்வேறு வழித்தடங்கள்ல தற்போது பேருந்துகள் இயக்கப்பட்டு வரக்கூடிய காட்சிகளையே நம்மால் இங்கே இங்கே நேரடியாக பார்க்க முடிகிறது. தொழிற்சங்கத்தினர் தரப்புல இன்றைய தினம் வேலை நிறுத்தம் என்பது அறிவிக்கப்பட்டாலும் கூட ஏராளமான பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணிக்கு வந்திருப்பதாக போக்குவரத்துறையுடைய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒருவேளை வேலை நிறுத்தத்தில் தொழிலாளர்கள் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் அதற்கு மாற்றாக ஏற்கனவே ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அவர்களை வைத்து அந்த பேருந்துகளை இயக்குவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கையுமே எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, ஆட்டோக்களை பொறுத்த மட்டில் காலை முதலே பல்வேறு பகுதிகளில் சீராக இயங்கக்கூடிய காட்சிகளை தான் நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. இந்த வேலை நிறுத்தம் என்பது பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாத வகையில் ஒரு வேலை நிறுத்தமாக இருப்பது தான் பார்க்க முடிகிறது. காலை முதலே ஏராளமான நபர்கள் அலுவல் ரீதியாக பணிக்கு செல்வதையும் அதே போல் கல்லூரிக்கு செல்வதும் பள்ளிக்கு செல்வதையும் நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளிகளில் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் வருகை தருவதை உறுதிப்படுத்த வேண்டும் என துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை விடுப்பு எடுக்கக்கூடிய பட்சத்தில் அல்லது போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய பட்சத்தில், வேலைநிறுத்தத்தில் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் அவர்கள் தொடர்பான விவரங்கள் அனைத்தும் பட்டியலிடப்பட்டு பதினோரு மணிக்குள்ளாக சம்பந்தப்பட்ட துறையுடைய செயலாளருக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வழங்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போது ஏராளமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. நம்மிடையே ஒரு ஒருத்தராக கேள்வி முன்வைக்கலாம். எங்கேருந்து வரீங்க? பேருந்துகள்லாம் ஓடுதா? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது? எப்படிமா இருக்குது?
எப்பவும் போல் நார்மலாக தாங்க இருக்குது, அவ்வளோவா எதுவும் இல்லை.
ம்
நான் சிந்தாமணிலேருந்து வரேன். எப்பவும் போல் காலைல ஏறினேன் வந்துட்டேன். அவ்வளோவா எதுவும் இல்லை இப்போதைக்கு.
நீங்களே பார்க்கலாம். அந்த பேருந்தை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பயணி தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பேருந்துக்கு எந்த டிமாண்டும் இல்லாமல் பேருந்து வழக்கம் போல் இயக்கப்படக்கூடிய காட்சிகளை தான் நம்மளால் பார்க்க முடியுது. நடத்துனர் இருக்கிறாங்க, கேள்வியில் முடிக்கலாம். சார், எப்போ ஷிஃப்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க? உங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க? இன்னைக்கு வேலை நிறுத்தம் வேறு சொல்லியிருந்தாங்க. என்ன சார் பணியில் ஈடுபட்டு இருக்கீங்க இப்போ?
வேலைன்றதெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ டியூட்டி ஆக்சுவல் டியூட்டியை கரெக்ட் டைமுக்கு வண்டி எடுத்துருவோம். அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம் இப்போ பீப்புள் எல்லாருக்குமே பஸ்ஸு கிடைக்குதா?
ம்
எந்த சூழலில் சார் இருக்குது?
இல்லை, எல்லா பஸ்ஸில் எல்லா எல்லா வண்டியும் ஓடுது ஆக்சுவலாக.
ம்
எந்த ப்ராப்ளம் இல்லை.
நீங்களே பார்க்கலாம், மாநகருடைய முப்பத்தி ரெண்டு பணிமனையிலிருந்து அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்கப்படுவதை போக்குவரத்துறை உறுதி செய்திருக்கிறது. சென்னையுடைய கள நிலவரம் இவ்வாறாக இருக்க, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் பேருந்துகள் சீராக இயங்குவதை உறுதி செய்வதாகவும் போக்குவரத்துறை அதிகாரிகள் தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க.
நன்றி தாயுமானவன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள் தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.